ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி 75வது தலைப்பு, கிரகஸ்தாசிரமம் என்ற இல்லறம். தொடர்ச்சி. பிராமணனுக்கு பிறக்கும்போதே 3 கடன்கள் உள்ளனவே. ரிஷி கடன், தேவர் கடன், பித்ரு கடன் என்று. இவற்றில் பிரம்மச்சரியத்தில் செய்கிற வேத அத்தியனம் ரிஷி ருணத்தை மட்டும்தானே போக்குகிறது. யஜ்யங்கள் செய்து தேவருணத்தை தீர்ப்பதற்காகவும் நல்ல ஆண் சந்ததி மூலம் பித்ரு ரணத்தை தீர்ப்பதற்காகவும் இவன் கல்யாணம் செய்து கொண்டால்தானே முடியும். பித்ரு கடன் தீரவே முக்கியமாய் சந்ததி வேண்டும். இவன் திவசம் பண்ணினால் மட்டும் போதாது. 3 முன் தலைமுறைக்காரர்களை பித்ருலோகத்திலிருந்து மேலே அனுப்ப வேண்டுமானால் இவன் காலத்துக்கு பின்னும் 2 தலைமுறைகளில் திவசமும் தர்ப்பணமும் நடந்தாக வேண்டும். அதற்காக புருஷ பிரஜை வேண்டும். நைஷ்டிக பிரம்மச்சாரியாகவோ சந்நியாசியாகவோ இருக்க தகுதி பெற்ற அபூர்வமான சிலரின் விஷயம் என்னவென்றால், அவர்களது பரிசுத்தியாலும் ஞானத்தாலும் பிற்பாடு ஸ்ராத்த கர்மாக்கள் இல்லாமலே 3 தலைமுறை மட்டுமில்லாமல் 21 தலைமுறைகள் கடைத்தேறி விடுகின்றன. ஒரு புருஷன் கற்க வேண்டியதை கற்று முடித்தவுடன் லோகத்தில் தர்மங்களை அனுஷ்டிப்பதற்காக பத்னி என்ற துணையை சேர்த்து கொள்ள வேண்டும். அதுவே ஒரு கன்னிகைக்கு பதி என்ற ஓரிடத்தில் மனசை அர்ப்பணம் பண்ணி ஆத்ம பரிசுத்தி அடைய உபாயமாயிருக்க வேண்டும். இருவருமாக சேர்ந்து நல்ல பிரஜைகளை உண்டாக்க வேண்டும் என்ற உத்தமமான அபிப்பிராயத்தில் விவாகமும் கிரகஸ்தாசிரமமும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. கிரகஸ்தாசிரமத்தை தமிழில் இல்லறம் என்பார்கள். கிரகம் என்றால் இல்லம்தான். இல்லறமல்லது நல்லறமல்ல என்று தர்மசாஸ்திரங்களைப் போலவே தமிழ் ஆன்றோர்களும் இந்த ஆசிரமத்தைத்தான் சிறப்பிக்கின்றனர். கிரகம் என்றால் வீடு. குருவின் வீட்டிலிருந்து திரும்பி வந்து சொந்த வீட்டில் தர்மங்களை நடத்துபவன் கிரகஸ்தன். கிரகஸ்தன் என்றால் நேரர்த்தம் வீட்டில் இருப்பவன்.
அதையே வீட்டிற்கு உடைமைக்காரன் என்ற அர்த்தத்தில் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அவனை அகமுடையான், அகத்துக்காரன், வீட்டுக்காரன் என்றெல்லாம் வீட்டுக்கு முக்கியஸ்தனாக வைத்தே பத்னியானவள் குறிப்பிடுகிறாள். பத்னியைத் தவிர மற்றவர்கள் அவனை இப்படி சொல்வதில்லை. அந்த பத்னியை கிருஹிணி என்றே சொல்கிறார்கள், கிருஹஸ்தை என்று சொல்வதில்லை. கிருஹிணி என்பதால் வீட்டிலே அவளுக்குத்தான் முக்கியத்துவம் அதிகம் என்று தெரிகிறது. கிருஹஸ்தை என்றால் வீட்டிலே இருப்பவள் என்று மட்டுமே ஆகும். ஆனால் கிருஹிணி என்கிற போதோ வீடே இவளுடையதுதான், இவள்தான் வீட்டை நிர்வாகம் பண்ணுகிறவள் என்ற உயர்ந்த அர்த்தம் ஏற்படுகிறது. தமிழிலும் புருஷனை இல்லறத்தான், இல் அறத்தான் என்பதாக கிரகத்தில் பண்ண வேண்டிய தர்ம காரியங்களை செய்ய வேண்டியவன் என்றே குறிப்பிட்டுவிட்டு பத்னியைத்தான் இல்லாள் என்பதாக வீட்டுக்கே உடைமைக்காரி என்கிற மாதிரி சொல்லியிருக்கிறது. இல்லான் என்று புருஷனை சொல்வதில்லை. அப்படி சொன்னால் ஒன்றும் இல்லாதவன் என்றே ஆகும். இல்லத்தரசி, மனைவி, மனையாள் என்று பத்னியை சொல்வது போல் புருஷனை இல்லத்தரசன், மனைவன், மனையான் என்று சொல்வதில்லை. தெலுங்கிலும் பத்னியையே தான் இல்லு என்கிறார்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.